நேற்று ஒரு நாள் பெய்த மழைக்கே பல மாவட்டங்கள் மிரண்டு போயிருக்கிறது. என்னப்பா இது கத்திரி வெயில்னு சொன்னாங்க, இந்த மழை போட்டு தள்ளுதே அப்படின்னு சொல்லிட்டு இதை தாங்க நம்ம கடந்த சில நாட்களாக சொல்லிக்கிட்டே இருந்தோம். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் கனமழை இருக்கும், மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாத இடங்கள் இருக்கோ எல்லா இடத்திற்குமே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலையெல்லாம் எப்போதாங்க மழை வரும், வெயில் ரொம்ப தாங்க முடியலன்னு சொல்லி அப்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். மே முதல் வாரத்துல நிறைய இடத்துல கனமழை கண்டிப்பா இருக்கும், நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மே மாதம் தொடங்கிய உடனேயே படிப்படியாக நிறைய மாவட்டத்துல மழை அதிகரிச்சது. அதே மாதிரி குறிப்பா தென் மாவட்டத்துல முதற்கட்டமாக மழை ஆரம்பித்து அதுக்கப்புறம் படிப்படியாக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு கனமழை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரம் மட்டுமல்லாமல் அடுத்த வாரம் வரைக்குமே தொடர்ந்து நீடிக்க போகுது. இதை குறித்து முழு தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள் அதிக புயல் சின்னங்களுக்கான வாய்ப்பு இருக்கு, அது குறித்து நம்ம பேசலாம். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம நீங்க ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் கணிசமாக காணப்பட்டாலும் இன்னொரு பக்கம் மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த வாரத்துல வேலூர்ல நாற்பது டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்னு ஒரு லிஸ்டே போட்டுட்டு இருந்தோம். முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெயில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. இதே நிலைமை கண்டிப்பா இருக்காது, ஒரு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி செம்ம மழை பதிவாயிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லணும். ஏன்னா பல பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறுகிய நேரத்தில் அதிக மழையும் கிடைச்சிருக்கு. நிறைய மாவட்டத்தில் கொஞ்ச நேரம் நமக்கு மழை இருந்தாலும் நிறைய மழை பொழிவு வந்து பதிவாகி இருக்கிறது. சில மாவட்டத்தில் நீண்ட நேரம் மழை பொழிவு, மூணு மணி நேரம் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாகவே நல்ல ஒரு மழை பொழிவும் கொட்டி தீர்த்திருக்கிறது. நம்ம மாவட்டத்தின் பேரை சொல்லணும்னா எல்லா மாவட்டத்தையும் சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய இடங்கள், நிறைய ஊர்ல, நிறைய கிராம பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு கொட்டி தீர்க்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி அடுத்து வரும் நாட்களிலும் பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். அதுல நம்ம எந்த மாற்றமும் பண்ணவே முடியாது. குறிப்பா பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் இந்த மூணு மணி நேரம் வெயில் செம்மையா இருக்கும் நிறைய மாவட்டத்துல. என்னப்பா இது இப்பதான் மழை பத்தி சொன்னா அதுக்குள்ள வெயில் என்ன எப்படி கொளுத்துமா அப்படின்னா கண்டிப்பா பகல்ல வெயில் இருக்கதான் செய்யும். மாலை நான்கு மணி அல்லது ஐந்து மணிக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்னு வெளுத்து வாங்கிருங்க. ஆனாலும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை வந்து வெளுத்து வாங்கும். எங்கெல்லாம் இந்த மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்களிலும் அதிகரிக்க போகுது. உள் மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்திலும் பரவலாக மழை இருக்கும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் சரியா மழை வரல, வெயில் செம்ம வெயிலுங்க பொழந்து கட்டிக்கிட்டு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்போதான் தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டத்துல மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பா கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அஹ் குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடும். ஏன்னா கடந்த மாதத்துல இந்த ஏப்ரல் மாதம் முடியும் தருவாயில நிறைய இடங்கள் தென் மாவட்டத்துல வந்து மழை பதிவாச்சு. ஆனா வட தமிழ்நாட்டுல மழையே இல்லாம இருந்துச்சு. ஆஹ் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே இருந்தோம், தென் தமிழ்நாட்டுல தொடர் கனமழை வந்து பதிவாகுது, எங்களுக்கெல்லாம் எப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நேற்றைய தினத்துல நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவும் பதிவானது. தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை பெரும்பாலான பகுதிகள் இருக்கும். தென் மாவட்டத்திலும் இனி வரும் நாட்கள்ல கணிசமாக மழை பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏன்னா அந்த மே இரண்டாவது வாரம் அடுத்த வாரம் வரைக்கும் மழை இருக்கு, கவலையப்படாதீங்க. மிக கனமழைலாம் இருக்கு. மிக கனமழை மற்றும் அதி கனமழை கிடையாது, மிக கனமழை வரைக்கும் உறுதியா நம்ம எதிர்பார்க்கலாம். ஆஹ் குறிப்பா அந்த மதுரை பக்கம்லாம் நல்ல மழை தீவிரம் அதிகமா இருக்கும். மதுரை, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், அதுக்கப்புறம் திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியில நல்ல ஒரு மழை தீவிரம் வந்து அடுத்த வாரம் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சரி, நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும்? குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள்ல மிதமான மழை வந்து பதிவாகும். அடுத்து வரும் நாட்களில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. பகுதியாக ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கும். விட்டு விட்டு நமக்கு மழை அதிகரிக்கும். ஏன்னா இது வந்து வடகிழக்கு பருவமழையா இருந்தா நம்ம தினந்தோறும் மழை எதிர்பார்த்திருக்கலாம். இப்போ நம்ம தென்மேற்கு பருவமழை போய்க்குள்ள போயிட்டு இருக்கோங்கிறதுனால இப்போ தென்மேற்கு பருவமழை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்கள்ல எல்லா நேரமும் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. இந்த மாலை அல்லது இரவு நேரத்துல ஒரு குறிப்பிட்ட சில நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலும் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுது. ஓரிரு நேரங்கள்ல மட்டும் கனமழை வந்து பகுதியா வந்து பதிவாகிறோம். வட தமிழக கடலோரங்கள்ல கள்ளக்குறிச்சி மாவட்டங்களும் பலத்த மழைக்கான வாய்ப்பு. சின்ன சேலம் இது போன்ற இடங்களிலும், சங்கராபுரம் உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் அடையும். அந்த கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் போற வழிகள் முழுவதுமாக அவ்வப்போது நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. ஆத்தூர், தலைவாசல் உள்ளிட்ட இடங்கள், அதை தொடர்ந்து திருவண்ணாமலை பக்கம் இந்த விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை போற வழிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இடங்களிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது பரவலாக மழை தீவிரமாக இருக்கும். இது ஆரம்பம்தான், இது ஆரம்பம்தான். இன்னும் போக போக இன்னும் நிறைய மழையெல்லாம் காத்திருக்கிறது. அதனால கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்ண போறோம்னு சொல்லி நீங்க நினைக்க தேவையில்ல. என்னதான் ஒரு பக்கம் கத்திரி வெயில் ஆரம்பித்திருந்தாலும் இந்த மழை சற்று ஆறுதலாக இருக்கிறது. அதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த மழை ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு. தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் பகலில் காணப்பட்டாலும் மாலை இரவில் நல்ல ஒரு மழை தீவிரமும் உறுதியாக இருக்கும். அடுத்த வாரம் வரைக்கும் இந்த தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் எத்தனை நாட்கள் இந்த மழை பெய்யும்னு கேட்டிருந்தீங்க. நமக்கு மே பதினைந்து வரைக்குமே விட்டு விட்டு நமக்கு நிறைய இடங்கள்ல மழை இருக்கு. ஆனா ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த மாதத்துல கடைசி இரண்டு வாரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் இன்னும் சற்று வலுவாக இருக்கும், அதிகரிக்கக்கூடும். ஏன்னா பகல் நேரங்களில் நமக்கு சொல்லியிருக்கிறோம், இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கண்டிப்பா பதிவாகும். தற்போது இந்த வரக்கூடிய இந்த மழை பொழிவு வந்து வெயிலுக்காக தான். இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல வெயிலுடைய தாக்கம் வந்து ரொம்ப மோசமாக இருக்க போது ஒவ்வொரு முறையும் நமக்கு மழை வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல இந்த கத்திரி வெயில் ஆரம்பிக்கப்பட்ட இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த வெயில் இந்த மழை பொறுத்த வரைக்கும் சற்று ஆறுதலாக இருந்தாலும் போக போக ஆஹ் மழை ஒரு பக்கம் இருந்தாலும் வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக பகல் நேரங்கள்ல அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால பெரும்பாலும் பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மாலை நேரங்களிலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் வெயில் பயங்கரமா கொளுத்துது, இன்னொரு பக்கம் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையும் இருக்குங்கிறதுனால பெரும்பாலும் வந்து மாலை இரவு நேரங்களிலும் ஒரு வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை சில மாவட்டங்கள்ல உருவாகும். ஆஹ் கண்டிப்பாக நாளுக்கு நாள் இனி வரும் நாட்கள்ல புயல் சின்னங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. அதை குறித்து உங்களுக்கு நாளைய தினங்கள்ல கண்டிப்பா நம்ம சொல்றோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆகவே பகல் நேரங்கள்ல வெயிலும் இரவிலும் மழையும் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நீடிக்கும். சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல இந்த மதுரை, திண்டுக்கல் பக்கம், திருப்பூர், ஈரோடு, இந்த இந்த பக்கம்லாம் வந்து ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை கூட வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல ரொம்ப அதிகமாக இருக்கு. உள் மாவட்டத்துல இருக்க இந்த திருச்சி பக்கம் இருக்கிறவங்க, திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறம் இந்த டெல்டா மாவட்டத்துல அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் பக்கம் இருக்கிறவங்க, இங்கெல்லாம் இந்த இந்த பகுதிகள்லாம் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்புகள். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை கூட நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மழை உண்டு. மே மாதம் தானே, நமக்கெல்லாம் எங்கெங்க மழை வரப்போகுதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த மே மாதத்திலும் சம மழை நிறைய மாவட்டத்தில் உண்டு என்பதை மறக்காம இருங்க. நீங்க நண்பர்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.